அடுத்த செய்தியாக ஆப்கன் மீது பாகிஸ்தான் வந்து வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கு. சுமார் 15க்கும் மேற்பட்டவர்கள் அதுல இறந்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்திக்கு முன்பு ஒரு செய்தி என்னன்னா, பங்களாதேஷ் நாட்டிற்கு துருக்கியிலிருந்து ட்ரோன் சப்ளை பண்ணி நம்ம நாட்டு பங்களாதேஷ் நடுவில் சிக்கன் நெக் என்று சொல்லக்கூடிய கோழி குஞ்சுடைய தலை போல ஒரு இடம் இருக்கும். அதுதான் சின்ன ஒரு இடம். அந்த சிக்கன் நெக்கில் தான் வந்து அந்த ட்ரோன் தாக்குதல் நடந்தது. அப்படி பார், தாக்குதல் நடத்துகிற பார், உன்னை உண்டு எல்லாம் பண்ணுற பார் என்று மிரட்டுவாங்க, உதாரண வருவாங்கல்ல, அப்படி நடந்தது. அது நடந்து முடிஞ்ச அடுத்த சில நாட்டிலேயே இது நடந்திருக்கிறது. அதனால பாகிஸ்தானுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடம். இந்த பாகிஸ்தான் உருவான போது அந்த வரலாற்றெல்லாம் எடுத்து படித்து பார்த்தோம்னா ஜின்னா சொல்லியிருப்பார், நீங்கள் அதை கவனித்து பார்க்கலாம். அந்த ஸ்டேட்மெண்ட்ல இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம். பாகிஸ்தான் என்ற இந்த நாடு இஸ்லாமிய நாடாக உருவாகப் போகிறது. உலகத்திலே உள்ள அத்தனை இஸ்லாமிய நாடுகளுக்கு முன்மாதிரியான ஒரு இஸ்லாமிய நாடாக பாகிஸ்தான் இருக்கும் ஜின்னா சொல்லியிருக்கார். இன்னைக்கு பாகிஸ்தான் நிலைமை என்ன? பிச்சை எடுக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லை, உள்நாட்டு சண்டை. நம்முடைய நாடு அந்த நாடு தனியாக இந்தியா என்று பாகிஸ்தான் பிரிக்கும் போது தான் ரெண்டு நாடு அப்பதான் ஜனநாயக நாடாக ஆரம்பிக்கிறாங்க, பாதை ஆரம்பிக்கிறாங்க. இன்று வரை தொடர்ந்து இந்தியாவிலே எமர்ஜென்சி விட்டுருங்க, அது ஒரு கரும்புள்ளி. அது நீங்களாக தொடர்ந்து ஜனநாயக நாடாக நம்முடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான்ல தொடர்ந்து இராணுவ ஆட்சி, ஒரு கூட்டம் பிடிக்கும், இன்னொரு இராணுவ தலைவர் வருவார், எப்ப அவன் சாவான், யார் அவனை கவுப்பான்,
ஸ்திரத்தன்மையே இல்லை.
ஸ்திரத்தன்மை இல்லை, எல்லாருக்கும் பயம், அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இதுதான் இஸ்லாம் கொடுத்த வெற்றியான ஒரு அரசு இதுதான். இப்ப பாருங்க, இவன் பாகிஸ்தான் கவர்மெண்ட் போய் அங்க போய் போட்டிருக்கான். என்ன சொல்றான்னா, எங்க பாகிஸ்தான் நாட்டு மக்கள் அங்க இருக்கிற இடத்துல தான் நான் குண்டு போட்டேன். யாரா ஏதாவது ஒரு நாட்டு மக்கள் மீது அந்த நாட்டு அரசாங்கம் குண்டு போடுமான்னு இதுதான் நடந்திருக்கு. இது நடந்தா தெரியாது. இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எப்படி இருக்கு என்று சொன்னால், அந்த நார்த் வெஸ்ட் பிரான்டியர் என்று சொல்கிறார்கள், பாகிஸ்தானுடைய வடமேற்கு எல்லைப்புற மாகாணம். அந்த வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் பாகிஸ்தானில் இருக்கிறது, பாகிஸ்தான் வரைபடத்தில் இருக்கிறது. உண்மையிலே பாகிஸ்தானில் இருக்கா? அங்கே பாகிஸ்தான் கவர்மெண்ட் சட்டங்கள் செல்லுபடியாகுமா? பாகிஸ்தான் போலீஸ் போய் ஏதாவது செய்ய முடியுமா? அங்குள்ள மக்கள் எங்க இருக்காங்க? ஆப்கானிஸ்தான் இருக்காங்களா, பாகிஸ்தான் இருக்காங்களா, இங்க போறாங்களா, அங்க யாருக்குமே தெரியாது. It's a paralysed limb அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கை இப்படி ஆடிட்டே இருக்கும், அந்த கையை பரவாயில்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த பகுதியில் பாகிஸ்தான் அரசாங்கம் ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி போயாச்சு. ஆனா அவங்களும் முஸ்லீம்ங்க தான்.
அப்ப இஸ்லாம் மக்களை ஒன்றுபடுத்தவில்லை. அங்க அகமதியா என்று ஒரு முஸ்லீம் கல்ட் இருக்கு, ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த அகமதியாக்கள் அச்சத்தோடு வாழ்கிறார்கள். ஆனா அது ஒரு இஸ்லாமிய நாடு. அப்ப இஸ்லாம் வந்து உலக சகோதர சமத்துவம் என்றெல்லாம் பேசுறாங்க. இஸ்லாம் அப்படிப்பட்ட ஒரு அமைதி மார்க்கம். ஆனா என்னாச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு நீங்க பாகிஸ்தானுடைய வரலாற்றை எடுத்து படிக்கும் போது இன்னொரு விஷயம் நம்ம தெளிவா புரியும். பாகிஸ்தானுடைய பலம் வந்து காங்கிரஸ் கையில இருக்கு. காங்கிரஸ் பலமாக இருந்த போது பாகிஸ்தான் பலமாக இருந்தது, பலமாக இருந்தது.
வளமாகவும் இருந்தது.
காங்கிரஸ் வீழ்ச்சி அடையும் போது பாகிஸ்தானும் வீழ்ச்சி அடைகிறது. எடுத்து பாருங்க எப்படிங்கிறது நிறைய வரலாற்று சம்பவங்களை சொல்ல முடியும். அதை நான் அவ்வளவு டீட்டெயிலாக போல ஒன் லைன்ல சொல்றேன். காங்கிரஸ் இல்லாமல் போகுமேயானால் பாகிஸ்தானும் இல்லாமல் போகும். இப்ப பாகிஸ்தான் அடுத்த என்ன ஸ்டேஜ்னா சில துண்டுகளாக பல துண்டுகளாக உடையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஏற்கனவே பங்களாதேஷ் என்பது பாகிஸ்தானில் உடைஞ்சதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
பலூசிஸ்தான் போராட்டம் நடக்குது.
பலூச்சிஸ்தான் போராட்டம் எப்படியோ பிடிச்சி அடக்கி வச்சிருக்காங்க. அல்லது ஆல்மோஸ்ட் தனியா இருக்கு, வெளியில உலகத்துல மேப்ல மட்டும் இருக்கு அப்படி கூட சொல்ல முடியும். நமக்குள்ள போய் பார்த்தான்னு தெரியும். நம்முடைய சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 47 இந்த நாடு ரெண்டா மதத்தின் அடிப்படையில் பிரிஞ்ச போது அவர் என்ன சொன்னார்னா, அப்படிதான் சொல்றீங்க, அப்ப இங்க உள்ள எல்லா முஸ்லீம்களையும் பாகிஸ்தான் அனுப்பிச்சிருங்க, அங்க உள்ள எல்லா ஹிந்துக்களையும் இங்க வர சொல்லிடுங்க, பாப்புலேஷன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, 2 வருஷம் ஆகுமா ஆகட்டும், 3 வருஷம் ஆகுமா ஆகட்டும், அதன் பிறகு மற்ற எல்லாம் பண்ணலாம். ரொம்ப தீர்க்கதரிசி அவர். அவர் சொல்ற மாதிரி இங்க இருக்கிற எல்லா முஸ்லீம்களையும் அங்க அனுப்பிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்னா, அடுத்த 10 வருஷத்திலேயே மொழியின் அடிப்படையில் பல்வேறு நாடுகளாக பாகிஸ்தான் சிதறுண்டு போயிருக்கும். மொழியின் அடிப்படையில் பங்களாதேஷ் வந்தது, தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம் தனியாக பிரிஞ்சிருப்பான். அந்த மாதிரி சொல்ற உதாரணத்துக்கு. ஆகவே இஸ்லாம் வந்து ஒன்றுபடுத்தவில்லை. Islam is not unifying force, தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யாவுடைய தாக்கத்தை குறைக்கும் என்பதற்காக மதர்சா கல்வி மூலமாக பல்வேறு ஆப்கான்ல பல்வேறு பயங்கரவாதத்தை வளர்க்கக்கூடிய கல்வியை போதித்தது பாகிஸ்தான். இப்ப அதே ஆப்கான் இவங்க ட்ரெயின் பண்ண ஆளுங்க தான், அதே ஆப்கான் டெரரிஸ்ட் இப்ப இவனுக்கு தீனி போட முடியாது, இவனுக்கே பிச்சை எடுத்துட்டு இருக்கான். என்ன பண்ணுவான்? நீ எல்லாம் உங்க நாட்டுக்கு ஓடிப்போன்னு சொல்லி கன் பாயிண்ட்ல துரத்தி விட்டாங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட். இப்ப என்ன பண்றான்? திருப்பி அடிக்கிறான். இதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கூடிய விரைவில் நீங்க சொன்னது போல பாகிஸ்தான் சில பல துண்டுகளாக உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருமே சொல்கிறார்கள். ஒரு இது சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படி சொல்லுவாங்க. அதே போல கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான்னு சொல்லுவாங்க. அதே போல பயங்கரவாதத்தை வைத்து காஷ்மீரை காரணம் காட்டி பல்வேறு தீவிரவாதிகளை இங்கே அனுப்பிச்சிட்டே இருந்து, அதுதான் 40-50 வருஷமா பாகிஸ்தான் பண்ண ஒரே உருப்படியான வேலை. அதே பயங்கரவாதத்தால் சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தான்.
இது எதுக்கு இத்தனை டீட்டெயிலாக சொல்றேன்னா, இது இங்கு உள்ள முஸ்லிம்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். அந்த 47 பிரிவினை வந்த போது எல்லாம் ஒரு பெரிய கற்பனையில் மகிழ்ந்திருப்பாங்கல்ல, ஒரு இஸ்லாம் ஒரு உலகத்துக்கு முன்னோடியான ஒரு பெரிய இஸ்லாமிய பேரரசாக பாகிஸ்தான் இருக்க போகிறதுன்னு நினைச்சாங்க இல்லையா? நம்ம கண் முன்னால ஒண்ணும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஆகவே நீங்கள் இந்த நாட்டோடு சேர்ந்து தேசிய நீரோட்டத்தோடு கலந்திருப்பது உங்களுக்கு நல்லது என்பதை இங்கு உள்ள முஸ்லிம்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு கண்டென்ட்டாகவும் இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.